Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நேற்று நைட் எனக்கு என்ன ஒர்க் இருந்துச்சு, இன்றைக்கி நான் என்ன ஒர்க் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொண்ணுக்கு வந்து ப்ளவுஸ் தைச்சிருந்தோம். போட்டு பார்த்தாங்க. போட்டு பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 2 ப்ளவுஸ் மட்டும் லூஸாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணு ஃபஸ்ட் டைம் வந்து நம்மள்ட்ட ஸ்டிச் பண்ணுறாங்க, நல்லா இருக்குங்கக்கா அப்படின்னு சொல்லும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோடது ஒரு 2 ப்ளவுஸு பாக்கி, அவங்க மம்மி இது ஒரு ப்ளவுஸு, அவங்க அம்மாவது பாதி ப்ளவுஸ் தைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு கட்டிங் ஒர்க் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருந்தேன். காலை நைட்டு வந்து ஒரு 8:30 மணிக்கு மேலே தான் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 9 மணிக்கு மேலே 9:30க்கு மேலே தான் ஸ்டிச்சிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பகுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் 11 மணிக்கிட்டே இருக்கும் நான் தூங்க போயிட்டேன். காலையில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் என்னோடய நேற்றைய ஒர்க்கு. இன்றைக்கி ஒர்க் வந்து இதை கட் பண்ணி ஒர்க் வச்சுருந்த ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.